ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரபியுல் அவ்வல் பிறை பன்னெண்டாக இருக்குது, அதாவது மிலாதுன் நபியாக இருக்குது. மிலாதுன் நபியுடைய செலிப்ரேஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மதீனாவிலையும் வந்து கோலாகலமாக வந்து கொண்டாடப்பட்டிருக்கு. அங்கிருந்து வந்த ஒரு வீடியோ நீங்கள் பாருங்க. இன்னைக்கு இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பரபரப்பாக மாறி இருக்கு. அங்கே என்ன நடந்திருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அதே சமயத்தில் இன்னைக்கு மீலாதுன் நபியில் அங்கே என்னென்னலாம் நடக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஏன்னா நமக்கு தெரியாது, நம்ம இங்கே தான் இருக்கிறோம். ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மீலாதுன் நபியில் ஒரு நாலஞ்சு விஷயங்கள் பண்ணுவாங்க. அதில் ஒரு விஷயம் தான் நீங்கள் பார்த்தீங்க. அதையெல்லாம் இந்த இன்னைக்கு நம்ம கேட்கறதுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பாக்கியம் வேணும்னு சொல்லலாம். ஏன்னா இது வந்து மீலாதுன் நபினா நபி அவர்கள் பிறந்த நாள். நபி அவர்கள் பிறந்த நாளில் இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது கூட வந்து பார்த்தீங்கன்னா நமக்கான சுன்னத்தாக இருக்கு, நமக்கான நன்மையாக இருக்கு. இன்று எவ்வளோ அமல் செஞ்சாலும் சரி, இந்த விஷயத்தை நீங்க கேட்பதே உங்களுக்கு நன்மையை தரக்கூடியதாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். ரொம்ப சுருக்கமாக பார்த்தலாம், நிறைய விஷயங்கள் இருக்கு. இருந்தாலும் வந்து முடிந்த அளவுக்கு நம்ம சுருக்கமாக வேகமாக சொல்லிடலாம். பொதுவாக மீலாது நபி அப்படிங்கிறது நபி அவர்கள் பிறந்த தினமாக இருக்கு. இது வந்து முக்கியமாக வந்து மதீனா மக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ரொம்ப கனெக்ட் ஆனது. ஏன்னா மக்காவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கிறாங்க, மதீனாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து மறைகிறாங்க. அதனால மதீனாவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அடக்கஸ்தலம் இருக்கு. அதனால இன்னைக்கு மதீனாவுடைய பள்ளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் உம்ராக்கு போயிருக்காங்களோ அவர்களும் இன்னும் அங்க இருக்கக்கூடிய மக்கா மதீனா வாசிகள் என்ன பண்ணுவாங்கன்னா அதிகமாக வந்து என்ன பண்ணுவாங்க, மதீனாவுடைய பள்ளிக்கு போவாங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கபருக்கு போய் என்ன பண்ணுவாங்க, சலாம் சொல்றதுக்காக அங்க ரவுலா ஷரீப் இருக்குல்ல, அங்க போய் என்ன பண்ணுவாங்க, இன்னைக்கு சலாம் சொல்லுவாங்க. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நபி அவர்களுக்காக துவா செய்வாங்க. அதே போல அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா நபி அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை வந்து என்ன பண்ணுவாங்க, நினைவுபடுத்துவாங்க. ஏன்னா இப்போ ஒருத்தவங்க பிறந்த தினம் அப்படின்னு சொன்னா என்ன பத்தி பேசணும்னா அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னு பத்தி பேசணும்ல. அந்த மாதிரி சுருக்கமா அங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய அறுபத்தி மூணு வருட காலம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதை பத்தி பேசுவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அங்க சுத்தி இருக்கக்கூடிய நாடுகள் இருக்காங்க பாருங்க, வெறும் சவுதி மட்டும் கிடையாது, இன்னும் பல நாடுகள்ல இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பண்டிகையாவே கொண்டாடுவாங்க. அந்த விழா எப்படி வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல அவருடைய வாழ்க்கை வரலாற்றை பத்தி பார்க்கும்போது அவர்கள் பிறந்தது கிபி ஐநூத்தி எழுவத்தி ஒண்ணுல வந்து அவங்க பிறக்கிறாங்க. பிறந்ததுக்கு பிறகு ஆறாவது வயதிலேயே அவங்களுடைய தாயையும் வந்து அவங்க இழந்துடுறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவங்களுடைய எட்டாவது வயதுல அவங்களுடைய பாட்டனாரையும் இழந்துடுறாங்க. அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டாவது வயதுல என்ன பண்றாங்கன்னா சிரியாவுல வந்து ஒரு வியாபார குழுவோடு போய் வியாபாரம் செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. பன்னெண்டு வயசுலயே அவங்க வியாபாரத்துக்கு போறாங்க. இருபத்தஞ்சாவது வயசுல என்ன பண்றாங்கன்னா கத்திஜா நாயகி அவர்கள் இருக்காங்களே, அவங்க ரொம்ப செல்வந்தராக இருப்பாங்க, வியாபாரியாக இருப்பாங்க. அவங்களுடைய குழுவோடு இணைந்து என்ன பண்றாங்க, வியாபாரத்துக்கு போறாங்க. அப்படி வியாபாரத்துக்கு போனவங்க என்ன பண்றாங்க, அந்த வருஷமே கத்திஜா நாயகி அவர்களை திருமணம் முடிக்கிறாங்க. அப்ப இருபத்தஞ்சு வயசுல கல்யாணம் ஆகுது. அதுக்கு பிறகு அவங்களுக்கு பையன் பொண்ணுன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து குழந்தைகளாக பிறக்குது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில வருடங்கள் கழிச்சு காபாவில் ஒரு பெரும் பிரச்சனை, அந்த அஸ்வத் கல்லை எங்க வைக்கிறது அப்படிங்கிறது சம்பந்தமான ஒரு பிரச்சனை வருது. வரும்போது நபி அவர்களை கூப்பிட்டு பதில் கேட்கறாங்க, என்ன பண்ணலான்ட்டு. ஏன் அப்படி கேட்கறாங்கன்னு பாத்தீங்கன்னா அப்பன் முகமது நபி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நபியாக தேர்ந்தெடுக்கப்படலை. இருந்தாலும் அவர்கள் எப்படி இருந்தாங்கன்னா ரொம்ப நன்மதிப்பை அந்த ஊர்ல இருக்கிறவங்கள்ட்ட பெற்றிருந்தாங்க.
அறிவாளியாகவும் இன்னும் வந்து நல்ல விஷயத்தை வந்து மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடியவர்களாக இருந்தனால அவரை கூப்பிடுறாங்க. அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நல்ல ஒரு பதிலையும் கொடுக்குறாங்க. அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய நாற்பதாவது வயசுலதான் அவங்களுக்கு நபித்துவம் கிடைக்குது. அப்ப இருபத்தஞ்சுல கல்யாணமாயி நாற்பது வரையும் வந்து பாத்தீங்கன்னா எதுவும் நடக்கல, நாற்பதாவது வயசுல தான் நபித்துவம் கிடைக்குது. அதுக்கு பிறகு மூணு வருஷம் நாற்பத்தி மூணு வரையும் என்ன பண்ணாங்கன்னா நாற்பது வயசுல இருந்து நாற்பத்தி மூணு வயசு வரையும் அவர்கள் மறைமுகமாக இஸ்லாத்தை ஏற்றி வச்சாங்க. அப்புறம் நாற்பத்தி மூணு வயசுல இருந்து நாற்பத்தாறு வயசு வரையும் வந்து என்ன பண்ணாங்க, பகிரங்கமாக ஏற்றி வைக்க ஆரம்பிச்சாங்க. அல்லாஹுடைய கட்டளை வந்தனும். அப்பதான் என்ன பண்ணாங்கன்னா அபிசீனியாவுக்கு ஒரு குழுவை அனுப்பி வச்சு நீங்க போய் இஸ்லாத்தை ஏற்றி வைங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு அவர்கள் தாயிப் நகரத்துக்கு போறாங்க. அங்க ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க. கல் அடிச்செல்லாம் வந்து என்ன பண்றாங்க, நபி அவர்களை கொடுமைப்படுத்துறாங்க. அதுக்கப்புறம் நபி அவர்கள் வராங்க. அப்பதான் கதிஜா நாயகி அவர்கள் மஃபாத் தராங்க. அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடிக்கிறாங்க. அதே மாதிரி சவுதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடிக்கிறாங்க. அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஐம்பத்தி மூணாவது வயதுல வந்து அல்லாஹ் வந்து என்ன பண்றான், ஹிஜ்ரத் செய்ய சொல்லிடுறான். மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வராங்க. ஹிஜ்ரத் செஞ்சு வந்தா இங்க இருக்கக்கூடிய மதீனாவாசிகள் என்ன பண்றாங்கன்னா நபி அவர்களை வந்து ஏத்துக்கொள்றாங்க. மக்காவாசிகள் நபி அவர்களுடைய ஏகத்துவத்தை மறுக்க ஆரம்பிச்சனால அல்லாஹ் என்ன பண்றாங்க, ஒரு கட்டத்துல அவங்க கொல்றதுக்கெல்லாம் முயற்சி பண்றாங்களா, அப்ப நீங்க மதீனாவுக்கு போயிருங்க நபியேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் கட்டளை இடுறான். அதனால மதீனாவுக்கு போறாங்க. ஆனா மதீனாவாசிகள் என்ன பண்றாங்க, மக்காவாசிகள் மாதிரி கிடையாது. அவங்களுக்கும் இவங்களுக்கும் சம்பந்தமே இல்லை. சம்பந்தமே இல்லாட்டினாலும் கூட நபி அவர்களை ஏத்துக்கிறாங்க. ஆனா மக்காவாசிகளுக்கு நபியை பத்தி ஐம்பது வருஷமா தெரியும், அவர் மேல நல்ல மதிப்பு வச்சிருந்தாங்க. ஆனாலும் இறை செய்தியை அவங்க ஏற்றுக்கொள்ளல. அப்ப மதீனாவுக்கு வராங்க. மதீனாவுக்கு வந்தவங்க அவங்க என்ன பண்றாங்க, அங்கதான் இருக்கிறாங்க. அவங்க மஃபாத் ஆகிற வரையுமே வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு பிறகு அறுபத்தி மூணுல வந்து மஃபாத் ஆறாங்க. பத்து ஆண்டுகளாக வந்து மதீனாவுல வசிக்கிறாங்க. அந்த மதீனாவுல இருக்கும்போது நிறைய விஷயம் நடக்குது. அதுல முதல் விஷயம் என்னன்னா போர் வருது, பத்ரு போர் வருது. பத்ரு போரை பத்தி எல்லாருக்கும் நமக்கு தெரியும். ரமலானுடைய பதினாறாவது நோம்புல வந்திருக்கும் அந்த போர். அந்த போர் வரும்னு சொல்லிட்டு நபி அவர்களை எதிர்பார்க்கவே இல்லை. சும்மா ஒரு வணிக கூட்டம் வந்து என்ன பண்றாங்கன்னா அனுமதி இல்லாம மதீனாவுடைய எல்லையை கடக்கிறாங்கன்னு தெரிஞ்சுட்டு அவங்களை திட்டுறதுக்காக போறாங்க, எச்சரிக்கை பண்றதுக்காக. அப்படி போகும்போது என்ன ஆயிருதுன்னா உடனே மக்கால இருந்து ஒரு பெரும் படை வந்துடுறாங்க. அப்ப அல்லாஹ் என்ன பண்றான், வானவர்களை ஆயிரம் வானவர்களை இறக்கி நபியை காப்பாற்றுகிறான். அந்த போரையும் என்ன பண்றான், வெற்றி பெற்று கொடுக்குறான். அதுதான் இஸ்லாத்துடைய முதல் போர். அது வந்து பாத்தீங்கன்னா மதீனாவாசிகள் கூட இருக்கிறாங்க, மக்காவாசிகள் கூட கம்மியா தான் இருக்கிறாங்க. அப்ப இஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெருசா வளரவே இல்லை. அந்த சமயத்துல நடந்த போர் மாபெரும் வெற்றியே தழுவுறாங்க. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து நிறைய போர்கள்லாம் வருது. ஒரு கட்டத்துல என்ன ஆயிடுறாங்க, அவங்க இஸ்லாம் வந்து முழுசா பரவ ஆரம்பிக்குது. போரை வென்றுறாங்க. மக்காவையும் என்ன பண்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிடிச்சிடுறாங்க. பிடிச்சதுக்கு பிறகு அறுபத்தி ரெண்டாவது வயசுல, அறுபத்தி மூணாவது வயசுல இறக்குறாங்கன்னா அறுபத்தி ரெண்டாவது வயசுல என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைப்பு கொடுக்குறாங்க. என்ன அழைப்பு கொடுக்குறாங்கன்னா உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாரும் வாங்க, நம்ம ஹஜ் செய்யலாம்னு அழைப்பு கொடுக்குறாங்க. அப்ப என்ன பண்றாங்கன்னா பல்வேறு பகுதிகள்ல இருந்து எல்லாரும் வராங்க.
எல்லாரும் சேர்ந்து அந்த வருஷம் ஹஜ் செய்கிறாங்க. ஹஜ் அப்படிங்கிறது பரிபூர்ணமா அப்பதான் நடத்தப்படுது. அது வரையும் இருந்த ஹஜ் வேற, இப்ப நாம செய்யக்கூடிய ஹஜ்ஜு தான் கடைசியா நபி அவர்கள் காமிச்சு கொடுத்த ஹஜ். அந்த ஹஜ் வந்து நடத்தப்படுது. அப்படி நடத்தப்படும் போது தான் அரஃபா மலை மேல உட்காந்து அவங்க ஒரு உரை நிகழ்த்துறாங்க. அந்த உரையில என்ன சொல்றாங்கன்னா, நான் அடுத்த வருஷம் இருப்பேனான்னு தெரியல, இந்த ஒரு விஷயத்தை நீங்க எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்த்துங்கன்னு சொல்லிட்டு ஒரு உரை நிகழ்த்துறாங்க. அந்த உரையை பத்தி நம்ம ஏற்கனவே வீடியோல போட்டிருக்கோம், அதை பேசுறதுக்கு இப்ப டைம் இல்லை. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அந்த உரையை வந்து அவங்க நிகழ்த்தி முடிக்கிறாங்க. அந்த ஹஜ்ஜை பரிபூர்ணமா முடிக்கிறாங்க. நபி அவர்கள் சொன்ன மாதிரி அடுத்த வருஷம் பாத்தீங்கன்னா ஹஜ் செய்யும் போது அவர்கள் வந்து மஃபாத் ஆயிடுறாங்க. இல்லை, அப்ப வந்து நபி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுங்கிறது அறுபத்தி மூணு வருடமும் இப்ப நம்ம சுருக்கமா பார்த்தோம். இதை வந்து பாத்தீங்கன்னா இந்த நாள்ல நினைவுபடுத்துவாங்க. இதுதான் வந்து நபி அவர்கள் பிறந்த நாளுங்கும் போது நபியை நினைவுபடுத்தக்கூடிய காரியமாக நம்ம இதை செய்யணும். இப்ப இதை நீங்க கேட்டதே உங்களுக்கு ஒரு சுன்னத்தான காரியத்தை, நன்மையான காரியத்தை செஞ்சதுக்கு சமமாகும். இந்த நாளை வந்து பாத்தீங்கன்னா பல நாடுகள்ல கொண்டாடுற மாதிரி மதீனாவிலையும் சரி மக்காவிலையும் பல பகுதிகளில் சுன்னி முஸ்லீம்கள் இருக்கிறனால அவங்க கொண்டாடுறாங்க. அதுல என்ன பண்ணுவாங்கன்னா பச்சை கலர் கொடியை வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, ஊர்வலம் போவாங்க, சலவா தோதுவாங்க, பைத் ஓதுவாங்க. அதே மாதிரி என்ன பண்றாங்கன்னா இப்ப கொஞ்சம் அடுத்தடுத்து கட்டம் போய் என்ன பண்ணிடுறாங்க, ஃப்ளவர்ல டெக்கரேட் பண்றது. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்றாங்க, மேலிருந்து வந்து அந்த சின்ன சின்ன ட்ரோன்கள் மூலமாக வந்து பள்ளிவாசல் மேல என்ன பண்றாங்கன்னா இந்த கிளிட்டர்ஸ் எல்லாம் போடுற மாதிரிலாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இது அதிகமா வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான்ல எல்லாம் இந்த மாதிரி பண்ணுவாங்க. இதை பார்த்துட்டு நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரியாக கோலாகலமாக கொண்டாடப்படக்கூடிய பள்ளிவாசல்கள் நிறைய இருக்கு, ஆனா இது மஸ்ஜிது நபவியில கொண்டாடப்பட்டுச்சு அப்படிங்கிறத ஏற்க முடியாது. ஏன்னா அங்க தடை செய்யப்பட்டிருக்கு இந்த மாதிரியான கொண்டாட்டங்கள்லாம் நபி அவர்களுடைய பிறந்த நாள் என்று. அதனால இது அந்த இடத்துல நடந்திருக்காது. ஆனா உலகமெங்கும் இருக்கக்கூடிய பல பள்ளிவாசல்கள்ல இது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கோலாகலமாக கொண்டாடப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அல்லாஹ்வே போதுமானவன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவங்களுடைய குடும்பத்தார் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் ரஹமத்தும் உண்டாவதாக. ஆமீன் சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து கீழே இருக்கக்கூடிய ஹைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.